முப்பதாம் தேதிக்கு முன் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களும் அதே போல நான்கு மாதத்துக்கு உட்பட்ட பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இந்த போசாக்கு பொதி விநியோகிக்கப்படுகின்றது.
அவர் ஐ ஐ மிஸ் ஆகிட்டான். கதைங்க.
சசிகரன் இளவேணியோட நம்பர் வந்து அறுநூற்றி இருபத்தி ஒன்பது. அவங்களோட என்ன ஐசி நம்பர் ஒருக்கா சொல்ல சொல்லுங்களா? அவங்களோட நம்பர் தான் ஒருக்கா செக் பண்ணு. பெறுமதி ஐயாயிரம் ரூபாய். சரியா? இதுல ஏதாவது இந்த பேக்கில் ஏதாவது பிரச்சனை இருந்து சாமான் உங்களுக்கு உள்ள குறைபாடாக இருந்தா நீங்க என்ன தொடர்பு கொள்ளலாம். சரியா? கொடுக்கப்படணும்னு சொல்லி அதுல போட்டிருக்கிறாங்க. அந்த வகையில வந்து தானிய வகையில வந்து அரிசி மற்றும் உளுந்துமா, பால் உணவுகள் வந்து இங்க பசுப்பாலை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம், மம்பை வெள்ளம் பசுப்பாலை. அதே போல பருப்பு வகையில வந்து கௌப்பி, பாசிப்பயிறு, பருப்பு, சோயா உற்பத்திகள்ல இருக்கு உங்களுக்கு. கொழுப்பற்ற உணவுகள்ல வந்து நிலக்கடலை, எள்ளு இருக்கு. அடுத்தது வந்து இறைச்சி உணவுகள்ல வந்து இங்க வந்து நெத்தலி கருவாடு இருக்கு. சரியா? சுகாதார வைத்திய அதிகாரியால வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து தந்திருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு நாங்கள் இந்த வவுச்சர்ஸ் வந்தோடனேம்மா இந்த வவுச்சர்ஸை வந்து சுகாதார கிளினிக் சென்டர் வைஸாக வந்து நாங்கள் உங்களுக்கு இதுக்கான போசனை பொதியை வந்து விநியோகிப்போம். அதுக்கான இது வந்து உத்தியோகபூர்வமான டேட்டை வந்து கிளினிக் சென்டர் வைஸாக மிட்வை ஊடாக உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம். சரியா? நீங்கள் அங்கே போய் அந்த போசாக்கு பொதியை எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த கர்ப்பிணி தாய்மாரையும் பாலூட்டும் தாய்மார்கள பேர் விவரங்களை தந்து எங்களுக்கு உறுதி செய்தது வந்து களுவாஞ்சூரி சுகாதார வைத்திய அதிகாரியினூடாக ஒவ்வொரு டிவிஷன்லையும் இருக்கிற கிளினிக் சென்டர்ஸ் வைஸாக எங்களுக்கு உறுதி செய்து அதற்கான பேர் பட்டிகளை அவங்க தந்திருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து எங்களோட டிவிஷனில் வந்து எண்ணூற்றி இருபத்தி ஒரு பயனாளிகளுக்கு வந்து இந்த வவுச்சர்ஸ் வந்து இன்றைக்கு வந்து விநியோகிக்கப்படுது.
Saumya Huadisan.
சிறுவர் பெண்கள் அமைச்சினூடாக இந்த விசேட போசாக்கு பொதி பேக் வந்து அமல்படுத்தப்பட்டிருக்குது. அந்த வகையில வந்து கர்ப்பிணி தாய்மாருக்கும் பாலூட்டும் தாய் என்ற வகையில நான்கு மாதத்துக்கு உட்பட்ட தாய்மார்களுக்கும் இந்த போசாக்கு பொதி விநியோகிக்கப்பட உள்ளது. அதற்கான வவுச்சர் தான் இன்றைக்கு வந்து இந்த மண்முனை தென்னெருவில் பற்றி பிரதேச செயலகத்துல வந்து கொடுக்கப்படுகிறது.